VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு ஒரே நாள்ல 4 வழக்குகள்ல மிகப்பெரிய இடியினை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நீதிமன்றங்கள் இறக்கி இருக்கிறது. அது என்ன என்பதை பத்தி இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்பதான் நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, என்னென்ன வழக்குகள்ல நீதிமன்றம் இன்றைக்கு ஒரே நாள்ல மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முதல் வழக்கு டாஸ்மாக் வழக்கு. இவங்க இங்க இருந்து தமிழ்நாடு அரசு வந்து மேல்முறையீட்டுக்கு போனாங்கல்ல உயர்நீதிமன்றத்துக்கு, நாங்க வந்து டாஸ்மாக் வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தினது சட்டவிரோதம், விதிமுறைகளை மீறி அமலாக்கத்துறை எந்தவித காரணமும் இல்லாமல் விதிமுறைகளை மீறி டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது அமலாக்கத்துறை ரைடு விட்டிருக்கு, அந்த ரைடினுடைய மேல் நடவடிக்கையை நிறுத்தி வைக்கணும் அல்லது ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. உயர்நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றம் தான், அதுவும் நம்ம வழக்கெல்லாம் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு தப்பு எங்க இருக்குது, இந்த தமிழ்நாடு அரசு யாரை காப்பாற்றுவதற்கு இந்த வழக்கை தொடுத்திருக்கிறது, யாரை காப்பாற்றுவதற்கு, எந்த பணத்தை காப்பாற்றுவதற்கு, எந்த முறைகேடை காப்பாற்றுவதற்கு இவர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறாங்கன்ற உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குனாக்க, இந்த தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அந்த வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கை ரத்து பண்ணிருக்கு. மேலும் அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் ரைடின் மீதான மேல் நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்கு எந்த தடையுமே இல்லை, அதற்கு தடை கேட்ட தமிழ்நாடு அரசினுடைய மனுவை நாங்க ரத்து பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை திமுக பக்கத்துல கொடுத்திருக்கிறது. இதன் விளைவாக என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அமலாக்கத்துறை முழு நேரமாக இந்த டாஸ்மாக் வழக்கை விசாரிக்க களத்துல இறங்கும். அது மட்டும் இல்லாமல் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளை எல்லாம் விசாரிப்பதற்கு அதிகாரம் வழங்கியது போலதான் இப்ப அமலாக்கத்துறை என்ன பண்ணும், எந்த தடையும் இல்லாம இப்போ எல்லா ஆவணங்களையும் விசாரிக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய கரங்கள் எங்கெங்கெல்லாம் பின்னாடி நீண்டு இருக்குதோ எல்லாத்தையும் விசாரணையை எடுக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு வழக்கு. இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னாக்க, ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வைணவத்தையும் சைவத்தையும் எவ்வளவு இழிவாக கொச்சைப்படுத்தி உடலுறவோடு கொச்சைப்படுத்தி பேசினாரு பொதுவெளியில அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு என்ன சொல்லிருந்துச்சுனாக்க, ஒரு சாமானியன் இந்த மாதிரி பேசியிருந்தாக்க இந்நேரம் ஒரு 50-60 வழக்கு போட்டிருப்பீங்கல்ல, ஏன் இவர் அமைச்சர் மீது நாங்க நடவடிக்கை எடுக்கல, வர 23ஆம் தேதிக்குள்ள அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்து கூட இந்த காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு பண்ணல. ஏன் வழக்கு பதிவு பண்ணல? அவர் அமைச்சர் என்பதனால. அதை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்து என்ன கண்டிச்சிருக்குனாக்க, இவர் அமைச்சர்னு சொல்லிட்டு இவருக்கு தனி சலுகையெல்லாம் காட்ட முடியாது, அவர் பேசியது பொது வெளியில தெரிந்தே தான் பேசியிருக்கிறாரு, அவர் பேசியது 2 சமய பிரிவுகளை இழிவுபடுத்தியிருக்கிறது, 2 சமய பிரிவுகளை சார்ந்த மக்களின் மனங்களை புண்படுத்துமாறு பேசியிருக்கிறது, அது மட்டும் இல்லாம ஒரு மதத்தையே கொச்சப்படுத்தும் விதமாக அவ்வளவு கேவலமாக பொதுவெளியில தெரிந்தே பேசியிருக்கிறாரு.
அவர் மீது இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது வருந்தத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குனாக்க, இந்த வழக்கை தாமாக முன் வந்து வழக்கை தானா பதிவு பண்ணிருக்கு அப்படின்னு பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டு இருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த வழக்கை தானா பதிவு பண்ணுங்க, நாமளே இந்த வழக்கை எடுத்து விசாரிப்போம், காவல்துறையெல்லாம் ஒன்றும் வழக்கு பதிவு பண்ண தேவையில்ல, நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. இது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டாவது மிகப்பெரிய தலைவலியாக வந்திருக்கிறது. மூன்றாவது மிகப்பெரிய தலைவலி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம 10 ரூபா பாலாஜி இருக்கிறார்ல, அந்த 10 ரூபா பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல, அதாவது போக்குவரத்து துறையில அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில நாங்க நடத்துனர், கண்டக்டர், டிரைவர் இது போன்ற பணிகளுக்கெல்லாம் நான் வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கிய சட்டவிரோத பண முறைகேடு வழக்குல அவர் சிக்கியிருந்தாரு. இப்ப கூட கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஜெயில இருந்து அப்புறமா தான் ஜாமீன் கொடுத்து வெளியில வந்தாரு. இவர் ஜாமீன்ல வெளிவந்த உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டு விட்டது. இது மிகப்பெரிய விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருந்தது மக்கள் மத்தியில. சென்னை சார்ந்த வித்யா என்பவர் என்ன பண்ணாங்கன்னாக்க, உச்சநீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்திருந்தாங்க. இவர் அமைச்சரானதால் சாட்சிகள் சாட்சி சொல்ல வரமாட்டாங்க, பயப்படுவாங்க, ஒரு அமைச்சருக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்ல வருவாங்க, பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதிச்சுக்கிட்டே வந்துச்சு. இன்னைக்கு பதில் சொல்லுங்க, நாளைக்கு பதில் சொல்லுங்க, உங்களுக்கு ஜாமீன் முக்கியமா இல்ல அமைச்சர் பதவி முக்கியமான்னு சொல்லிட்டு இந்த 23ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு கடைசியாக கெடு விதிச்சிருந்தாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி தரப்புல இவ்வளவு நாள் டிமிக்கி கொடுத்துட்டு வந்தாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி தரப்புல உச்சநீதிமன்றத்துல போய் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னாக்க, இவர் வந்து ஜாமீன் முறைப்படி வாங்கிட்டு தான் வந்தாரு, சட்டப்படி வாங்கிட்டு தான் வந்தாரு அப்படின்னு வாதத்தை முன் வச்சோடனே கடுப்பான நீதிபதி என்ன சொன்னார்னாக்க, செந்தில் பாலாஜிக்கு ஒன்னும் சட்டப்படியோ முறைப்படியோ ஜாமீன் வழங்கப்படல, அவருக்கு கிடைக்க வேண்டிய நீதி, அதாவது குற்றப்பத்திரிகை காலதாமதமாக தாக்கல் செய்யப்பட்டதால தான் அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக சொல்லி நாங்களா அவங்களுக்கு ஜாமீனை கொடுத்தோமே தவிர அவர் ஒன்றும் குற்றவாளியே கிடையாது, அல்லது இவர் பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னு சொல்லிலாம் நாங்க ஜாமீன் கொடுக்கல அப்படின்னு மறுத்து 28ஆம் தேதி, அதாவது இந்த மாசம் 28ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய இறுதி முடிவை நீங்க தெரிவிக்கணும். உங்களுக்கு ஜாமீன் முக்கியமா இல்ல அமைச்சர் பதவி முக்கியமா? அது மட்டும் இல்லாம இவர் அமைச்சரா இருக்கிறதால இவருடைய சாட்சிகள்லாம் வராததற்கு போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அமைச்சருக்கு எதிராக எப்பவுமே சாட்சி சொல்ல மக்கள் வந்து, பொதுமக்கள் வந்து அரசு அதிகாரியோ அல்லது பொதுமக்களோ பயப்படுவாங்க. ஏன்னா இவர் ஒரு அரசினுடைய அமைச்சர், அப்ப அவருக்கு கீழே பணிபுரியக்கூடிய அரசு அதிகாரிகள் எப்படி துணிஞ்சு வந்து சாட்சி அளிப்பாங்க? ஏற்கனவே பல சாட்சியங்கள் வந்து பல்டி அடித்ததாக வேற தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை சார்பில். அதனால நீதிமன்றம் இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு கடைசி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. வருகின்ற 28ஆம் தேதிக்குள்ள செந்தில் பாலாஜி தரப்பு தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கணும், இறுதி முடிவை எடுக்கணும். உங்களுக்கு அமைச்சர் பதவி முக்கியமா அல்லது ஜாமீன் முக்கியமா? ஒருவேளை நான் அமைச்சர் பதவியில தான் உட்காருவேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி அடம் பிடித்தால் நிச்சயமாக ஜாமீனை ரத்து பண்ணி தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அப்படி இல்ல நான் அமைச்சர் பதவியிலிருந்து நான் விலகிறேன் அப்படின்னாங்கனாக்க இந்த ஸ்டாலின் மாடல் அரசுக்கு இதை விட பெரிய அசிங்கம் கேவலம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அவர் தண்டிக்கப்பட்ட ஒரு தண்டனை கைதி. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு உடனடியாக வந்த உடனே அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்ததும், தொடர்ச்சியாக இன்னும் அந்த 10 ரூபா பிரச்சனை, பாட்டிலுக்கு 10 ரூபா பிரச்சனை இப்ப வரைக்குமே ஓடிக்கிட்டு இருக்கிறதும் இது மிகப்பெரிய தலைவலியாக ஸ்டாலின் அரசுக்கு இருக்கும். இது மூன்றாவது மிகப்பெரிய தலைவலி இன்னைக்கு ஒரே நாள்ல. இதே நாள்ல நான்காவது மிகப்பெரிய தலைவலி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அமைச்சர் துரைமுருகனை எல்லாருக்கும் தெரியும். மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டத்தாக இருக்கட்டும், ஆளுக்கு 1000 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு அதை இவர் எப்படி விமர்சிச்சாருனாக்க, உனக்கு 1000 உங்க அம்மாளுக்கு 1000, போய் லிப்டிக் வாங்கி பூசிக்க, அப்புறம் வந்து திருட்டு போன் எடுத்துட்டு போய் லவர்ஸ் கூட திருட்டுத்தனமா பேசு, நாங்க கொடுக்குற 1000 ரூபாயை வச்சு அப்படின்னு பேசின இந்த லிப்டிக் வாயன் துரைமுருகன் இருக்காருல்ல, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அவர் வந்து 1996ல இருந்து 2001 வரைக்கும் கருணாநிதி ஆட்சியில இவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ முறைகேடாக 3,92,00,000 ரூபாய்க்கு வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக சொல்லி இவர் மீதும் இவருடைய மனைவி மீதும் மகன் மீதும் மருமகள் மீதும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தது. அந்த வழக்கு வந்து வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணையில இருந்துச்சு. பல நாளா விசாரணையில இருந்துச்சு. அப்பவே அதிமுக ஆட்சி காலத்துல தான் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணையில இருந்தது. அங்க போய் இவங்க என்ன வாதம் வச்சாங்கனாக்க, இவர் வந்து துரைமுருகன் மேல இருக்கிற சொத்தை மட்டும் இவங்க கணக்கிடாம துரைமுருகன் மனைவி, துரைமுருகனுடைய மகன், மருமகள் இவங்க மேல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் கணக்கிட்டதாலதான் இந்த 3,92,00,000 ரூபாய் வந்தது. இது வந்து ஒரு தவறான கணக்கீட்டு முறை, அதனால இவர்கள் மீதான வழக்கை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துல இவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணி அந்த வேலூர் சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்க அந்த வழக்குல இருந்து இவங்களை விடுவிச்சிருச்சு. அதை எதிர்த்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுச்சுனாக்க சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தது. சென்னை உயர் நீதிமன்றமும் அந்த வழக்கை தள்ளி வச்சு காலம் குறிப்பிடாமல் தள்ளி வச்சிருந்தாங்க. அது ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு வந்து இன்னைக்கு தீர்ப்பாயிருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க சென்னை உயர் நீதிமன்றம், அந்த வேலூர் சிறப்பு நீதிமன்றம் இருக்குல்ல, அது பிறப்பித்த உத்தரவை ரத்து பண்ணிருக்கு. அதாவது துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன், அவங்க மனைவி, அவருடைய மகன், மருமகள் இவங்களை விடுவிச்ச உத்தரவை ரத்து பண்ணி அவர்களின் மீதான வழக்கு விசாரணையை மீண்டும் நடத்துங்க, மீண்டும் வழக்கை விசாரிங்க, இதுல குற்றம் நடந்திருக்கிறது. அதாவது இன்னும் 6 மாத காலத்துல, இன்னும் 6 மாத காலத்துல வேலூர் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சு விரிவான அறிக்கை எங்களுக்கு கொடுக்கணும், இந்த விசாரணையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய இடியை கொண்டு வந்து துரைமுருகன் தலையிலையும் மு க ஸ்டாலின் அவர்கள் தலையிலையும் சென்னை உயர்நீதிமன்றம் இறக்கி இருக்கு. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 4 வழக்குகள் இன்னைக்கு ஒரே நாள்ல நீதிமன்றத்தால். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையின் மீதோ தமிழ்நாடு காவல்துறையின் மீதோ சிறிதும் நம்பிக்கை இல்லாததால் உயர் நீதிமன்றங்கள் தலையிட்டு இந்த 4 வழக்குகள், ஒன்னு டாஸ்மாக் முறைகேடு வழக்கு, டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்ற வழக்கு, இன்னொன்னு உச்ச நீதிமன்றத்தால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணுமா அல்லது பதவி வேணுமா என்ற வழக்கு, இன்னொன்று நம்ம துரைமுருகன் இருக்கார்ல, துரைமுருகன் அளவுக்கு அதிகமாக சொத்து குவிச்சதால அவர் வழக்கை கீழமை நீதிமன்றம் வேலூர் சிறப்பு நீதிமன்றம் ரத்து பண்ணதை ரத்து பண்ணியிருக்கு சென்னை உயர் நீதிமன்றம். அடுத்தது பொன்முடி அவர்கள் இரு சமய பிரிவுகளை அசிங்கமா பேசின வழக்கு. இதை எல்லாத்தையும் நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறது.
தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்ல, தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையின் மீதோ லஞ்ச ஒழிப்புத்துறையின் மீதோ உளவு பிரிவுகளின் மீதோ எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் இதை முன்னெடுத்திருக்குனாக்க இது எவ்வளவு பெரிய அசிங்கம் இந்த ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. ஆனா இவனுங்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமும் சூடு சொரணை எதுவுமே இல்லாம அப்படியே பளிச்சுன்னு பல்ல காட்டிக்கிட்டு திரிவானுங்க. கேட்டா நீங்க வந்து ஊழல் பண்ணிட்டீங்க, நம்ம பக்கம் கையை காட்டுவாங்க. ஆனா இவனுங்களை தான் தினந்தோறும் நீதிமன்றங்கள் காரி துப்பிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த 4 வழக்குகளும் இறுக்கி பிடிச்சாக்க ஸ்டாலின் அவர்கள் படுத்தே விடுவார். மோடி காலிலையோ அமித்ஷா காலிலையும் போய் படுத்தே விடுவார். இது வெளிப்படையாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். நாளைக்கே கூட்டணின்னா கூட இந்த 4 வழக்கு காரணம் காட்டி மிரட்டினாங்கனாக்க பாஜக கூட கூட கூட்டணி போறதுக்கு திமுக தயங்கவே தயங்காது. ஏன்னா இவர்களுடைய பிடி இறுக்கமாக நீதிமன்றங்கள்கிட்டயும் புலனாய்வு விசாரணை குழுக்களிடமோ மத்திய அரசுகிட்டையும் நல்லா மாட்டிக்கிச்சு. இவங்க எந்த வகையில வந்து தப்பிச்சு வெளியே வர போறாங்கன்னு தெரியல. நீதிமன்றங்களும் ரொம்ப எளிதாக இதை எடுத்துக்கிற மாதிரி தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 4 வழக்குல இன்றைக்கு இடி இறக்கி வச்சிருக்கு. இன்னும் காலம் போக போக பார்ப்போம். இந்த வழக்குகள்லாம் இவர்கள் சிறை செல்வார்களா, உரிய முறையில் தண்டிக்கப்படுவார்களா, நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.